ஹலோ விவார்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, பிப்ரவரி 12ஆம் தேதி அன்று நிகழ இருக்கக்கூடிய இந்த பௌர்ணமியானது சாதாரண பௌர்ணமி கிடையாதுங்க. இது மிக ஒரு கொடூரமான பௌர்ணமியாக வந்து சொல்லப்படுது. இந்த பௌர்ணமி நாளில் வந்து பார்த்திங்கன்னா சில முக்கிய கிரக மாற்றங்களினுடைய இடைப்பயிற்சியானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுதுங்க. இதனுடைய தாக்கங்களானது தனுசு ராசி நேயர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது, இவர்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க இருக்கின்றன, இவர்கள் எந்த விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா கவனமாக இருக்க வேண்டும், தனுசு ராசி நேயர்களுக்கு தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா பல கஷ்டங்களானது வந்து பார்த்திங்கன்னா சந்தித்து வந்த நிலைகள் இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா மாறக்கூடுமா, இல்லை வேறு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா புதுவிதமான பிரச்சனைகளானது காத்திருக்கிறதா, இது போன்ற எல்லா விஷயத்தையும் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க. முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானே வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். தனுசு ராசி அன்பர்களே, நீங்கள் தெய்வம் சம்பந்தப்பட்ட காரியங்களில் ஈடுபாடு கொண்டவர்கள். இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எதிர்பார்த்த பணவரவானது தாமதமாகவே உங்களுக்கு கிடைக்கலாம். வாக்கு வன்மைகளும் ஏற்படும். விருந்து கேளிக்கை நிகழ்ச்சியில் கலந்து கொள்வீர். பெரிய மனிதர்களினுடைய நட்பானது உங்களுக்கு கிடைக்குங்க. அதே போல் பல வகை யோகங்களும் உண்டாகும். புண்ணிய ஸ்தலங்களை வந்து தரிசிக்கக்கூடிய எண்ணங்களானது ஏற்படுங்க. சிலர் யாத்திரை செல்வதற்கான வாய்ப்புகளும் உண்டு. அடுத்தவர்கள் உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் வியாபாரங்களானது நன்றாக நடக்குங்க. நீங்கள் எதிர்பார்த்த ஆர்டர்களானது வந்து சேரும். அரசு மூலமாக நடக்க வேண்டிய காரியங்களை சாதகமாகவே வந்து பார்த்திங்கன்னா முடிப்பீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் புத்திசாதுரியத்துடன் நடந்து கொண்டு நன்மையும் அடைவார்கள். எதிர்பார்த்த பதவி உயர்வுகளானது கிடைக்கக்கூடும். சக ஊழியர்கள் ஆதரவாகவே வந்து இருப்பார்கள். குடும்பத்தில் இதமான ஒரு சூழ்நிலைகளானது காணப்படும். புதிய வீடு கட்டுவது, பழைய வீட்டை புதுப்பிப்பது போன்ற பணிகளை தொடங்க முற்படுவீர்கள். கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சியானது நிலவுங்க. பிள்ளைகளால் பெருமையும் சேரும். அவர்களுக்கு தேவையானவற்றையை வாங்கி கொடுத்து மகிழ்ச்சியில் ஆழ்த்துவீர்கள். உறவினர்களுடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். பெண்களுக்கு விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். அதேபோல் ஆன்மீக பயணங்கள் செல்வதில் விருப்பங்களும் உங்களுக்கு உண்டாகும். கலைத்துறையினருக்கு கொடுக்கல் வாங்கலில் இருந்த பிரச்சனைகளானது தீருங்க. நீண்ட நாட்களாக இருந்த கஷ்டங்களானது உங்களுக்கு நீங்கும். எதையுமே செய்து முடிக்கக்கூடிய சாமர்த்தியங்களானது உண்டாகுங்க. அரசாங்கம் மூலம் லாபங்களானது ஏற்படும். வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்களானது சாதகமாகவே உங்களுக்கு இருக்கும். அரசியல் துறையினருக்கு வாக்கு வன்மையினால் எதையுமே சாதித்துக் கொள்வீர்.
மேலிடம் கொடுத்த வேலையை செய்து முடித்து அவர்களுடைய நன்மதிப்புக்கு நீங்கள் ஆளாவீர்கள். மாணவர்களுக்கு புத்தி சாதுரியத்துடன் நடந்து கொண்டு மற்றவர்களினுடைய பாராட்டையும் பெறுவீர்கள். கல்வியில் மேன்மைகளானது உண்டாகும். தொழில் வியாபாரங்கள் தொடர்பான காரியங்களுக்காக அலைய வேண்டியும் இருக்கும். பணவரவானது எதிர்பார்த்தபடியே வருங்க. முக்கிய நபர்களினுடைய உதவியும் உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு முன்னேற்ற வாய்ப்புகளானது வருங்க. புதிய வேலை தேடுபவர்களுக்கு வேலைகளானது கிடைக்கலாம். குடும்பத்தில் எதிர்பாராமல் நடக்கக்கூடிய சம்பவங்களால் இழுபறியாக இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கங்களானது காணப்படுங்க. பிள்ளைகளுடன் அனுசரித்து செல்வது, கருத்து வேற்றுமைகள் வராமல் இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனங்களானது தேவை. இந்த நேரத்தில் சாமர்த்தியமாக செயல்பட்டு காரியங்களை வெற்றிகரமாக செய்து புகழ் பெறுவீர். அதேபோல் பயணங்கள் செல்லவும் நேரிடும். உத்தியோகத்தில் முன்னேற்றத்தில் காணலாம். கூடுதல் கவனத்தை செலுத்துவதன் மூலமாகவே எதிர்பார்த்த வெற்றியானது கிடைக்கும். மேலுமே குடும்பத்தில் உற்சாகமான சூழ்நிலையே உங்களுக்கு காணப்படும். பிள்ளைகளினுடைய பிடிவாத போக்கானது மாறுங்க. உங்களுடைய அறிவுரைகளை கேட்டு அதன்படி நடப்பார்கள். சிலருக்கு பிள்ளைகளுடைய வழியில் பொருள் வரவுக்கும் வாய்ப்புகளானது உண்டுங்க. புதிய ஆடை ஆபரணங்களானது சேரும். விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடும் என்பதனால் ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. வெளிவட்டாரத்தில் மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு அதிகரிக்குங்க. அரசாங்க விவகாரங்கள் இழுபறிக்கு பிறகே சாதகமாக வந்து முடியும். திருமண வளைகாப்பு போன்ற சுப நிகழ்ச்சிகளானது நல்லபடியாகவே இப்பொழுது நடைபெறும். உறவினர்களுடைய வருகையினால வீட்டில் மகிழ்ச்சியானது நிலவும். ஆனால் தற்போது மூன்றாவது நபர்களினுடைய தலையீட்டினுடைய காரணமாக குடும்பத்தில் சில பிரச்சனைகளானது ஏற்பட்டு நீங்கும். கொஞ்சம் நீங்கள் பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. அரசாங்க அதிகாரிகளை அணுகும்போது பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். சகோதரர்களுடன் அனுசரணையாகவே நடந்து கொள்ளவும். அலுவலகத்தில் பணிச்சுமைகளானது அதிகரிக்குங்க. ஆனால் அதிகாரிகளினுடைய ஆதரவும் சக ஊழியர்களினுடைய உதவியும் இருப்பதனால மிகவும் எளிதாக செய்து நிர்வாகத்தினரினுடைய பாராட்டுகளை நீங்கள் பெறுவீர்கள். உங்களுடைய கோரிக்கைகளானது ஏற்றுக்கொள்ளப்படும். தொழில் வியாபாரத்தில் கூடுதலாகவே உழைக்க வேண்டும். ஆனால் அதற்கேற்ற ஆதாயங்களானது கிடைக்குங்க. பங்குதாரர்களால் வியாபாரத்துக்கு தேவையான பண உதவியானது கிடைக்கும். அரசாங்க வகையில் எதிர்பார்க்கக்கூடிய காரியங்களானது இழுபறிக்கு பிறகே அனுகூலமாக முடியும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இருக்குங்க. குடும்ப பொறுப்புகளை நிறைவேற்றுவதில் சிரமங்கள் எதுவும் இருக்காது. அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு பணிகளில் கூடுதல் கவனங்களானது தேவை. இந்த காலகட்டத்தில் எதிலும் கவனமாக இருப்பது நல்லது. திடீரென்று கோபங்களானது வரும். ஏதாவது ஒரு வகையில் அடுத்தவர்களிடம் வீண் பேச்சை கேட்க நேரலாம். கவனங்கள் தேவை. மற்றவர்களுடைய செய்கைகளால் மன வருத்தங்களானது உண்டாகலாங்க. நீண்ட நாள் இழுபறியாக இருந்து வந்த பிரச்சனைகளானது முடிவிற்கு வரும். அதேபோல் தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த பின்தங்கிய நிலைகளானது உங்களுக்கு மாறுங்க. எதிர்பார்த்த ஆர்டர்களானது வந்து சேரும். வியாபார போட்டிகள் தடை தாமதங்களானது நீங்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சாமர்த்தியமாக செயல்பட்டு மேலதிகாரிகளினுடைய பாராட்டுகளை வந்து பார்த்தீங்கன்னா பெறுவார்கள். பிடித்தமான இடத்திற்கு வேலை மாற்றங்களானது உண்டாகும். சக ஊழியர்களினுடைய நட்புடன் வந்து பழகுவர். குடும்பத்தில் அமைதி குறைவது போல் தோன்றும். சகோதரர்களுடைய வழியில் ஏதாவது பிரச்சனைகளானது தலை தூக்கலாம். கவனங்கள் தேவை. பிள்ளைகள் மூலமாக பெருமையானது கிடைக்குங்க. விருப்பமான நபரை சந்தித்து நீங்கள் மகிழ்வீர்கள். கணவன் மனைவிக்கிடையில் அன்பானது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகரிக்கும். பெண்கள் வீண் பேச்சுக்களை குறைத்து செயலில் கவனத்தை செலுத்துவது நல்லது. பணவரவானது திருப்தியை கொடுக்கும். கோபத்தை குறைப்பது நல்லது. அதே போல கலைத்துறையினருக்கு சகஜ நிலைகளானது காணப்படுங்க. நண்பர்கள் மூலமாகவே நல்ல தகவலானது வந்து சேரும். சக கலைஞர்களுடன் இருந்து வந்த இடைவெளியும் குறையுங்க. ஆன்மீக பயணங்கள் செல்லக்கூடிய நிலைகளானது உங்களுக்கு உருவாகும். மற்றவர்களுடைய ஆலோசனையை கேட்டு உங்களை நாடி வருவார்கள். அதேபோல் உங்களை விட்டு பிரிந்து சென்றவர்களுமே மீண்டும் வந்து சேருவர். அரசியல் துறையினருக்கு எதிர்பார்த்த உதவிகளானது வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்குங்க. கூடுதல் கவனத்துடன் செய்யக்கூடிய காரியங்கள் சாதகமான பலனையே கொடுக்கும். மற்றவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. எல்லா வகையிலும் நல்லதே உங்களுக்கு நடக்குங்க. சூரியனுடைய சஞ்சாரங்கள் அனுகூலமான பலனையே கொடுக்கும். பணவரவானது வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்குங்க. மாணவர்கள் தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு கல்வியில் முன்னேற்றத்தை வந்து காண்பீர்கள். எதிர்ப்புகளும் உங்களுக்கு விலகும். நேரத்தில் உங்களுடைய பொருட்களை களவு கொடுக்க நேரிடலாம். உங்களுடைய உடைமைகள் மீது கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். புதிய நண்பர்களும் உங்களுக்கு கிடைப்பார்கள். அறிமுகம் இல்லாதவர்களினுடைய வீட்டில் எதையுமே உட்கொள்ள வேண்டாம். அதே போல நீங்கள் அமைதியாக இருந்தாலும் வீண் சண்டைகள் மற்றும் வீணான குழப்பங்கள் உங்களை தேடி வரக்கூடுங்க. தகுந்த வரன் கிடைத்து திருமண ஏற்பாடுகள் இனிதே நடந்தேறும். வீடு, நிலம் மற்றும் வாகனங்களையும் நீங்கள் வாங்கலாம். தொழிலில் நல்ல லாபங்களானது கிடைக்குங்க. ஆனாலுமே கவனமுடன் நடந்து கொள்ள வேண்டும். போட்டித் தேர்வுகள் உங்களுக்கு சாதகமாகவே அமையும். சிலர் கல்வி பயில வெளியூருக்கு செல்ல வேண்டியும் இருக்கும். இந்த காலகட்டத்தில் வீடு மாற்றங்கள், இடமாற்றங்கள் மற்றும் வேலையில் மாற்றம் ஆகிய விஷயங்களில் நீங்கள் எதிர்பார்த்தது நடக்கக்கூடிய சாத்தியங்களானது இருக்கிறது. விரயங்கள் அதிகரித்தால் கூட விரயத்திற்கு ஏற்ப ஏதாவது ஒரு தொகையானது வந்து கொண்டே இருக்குங்க. அதனால் பொருளாதார ரீதியான நெருக்கடிகளானது உங்களுக்கு ஏற்படாது. தொழில் வளர்ச்சியும் ஏற்படும். பணவரவு லாபங்களானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மனக்குழப்பங்களானது இருக்கும். சுப செலவுகளானது உங்களுக்கு ஏற்படலாங்க. வருமானத்துக்கு நிகரான செலவுகளும் உங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். எல்லா புதிய முயற்சிகளுக்கும் வெற்றியானது கிடைக்கும். இந்த ஒரு காலகட்டத்தினுடைய துவக்கத்திலேயே உங்களுக்கு வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய குரு பகவான் ராசி அதிபதி என்பதனால ஏதாவது ஒரு சுமைகளானது குறைந்தது என்ற ஒரு உணர்வை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுத்துவார். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கடந்த சில மாதங்களாக இருந்த நெருக்கடியும் உங்களுக்கு குறையுங்க. உங்களுக்கான உரிமைகள் அங்கீகாரங்களானது கிடைக்கும். புதிய வேலை தேட ஏற்ற காலகட்டங்கள் இது. உடனடியாக வாய்ப்புகளும் வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அரசு வேலை முயற்சி செய்பவர்களுக்கு வேலைகள் கிடைக்க சாத்தியங்களானது இப்பொழுது உள்ளது.
உங்களுக்கு மூன்றாவது வீட்டில் சனி பகவான் ஆட்சி சஞ்சரிப்பது, புதன் இணைவது, இந்த மாதிரி செயல்கள் நடக்கக்கூடியதுனால உங்களுடைய தொழில் ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் உத்தியோகத்தில் நீங்கள் விரும்பக்கூடிய மாற்றத்தையும் கொடுக்கும். அதேபோல் வாழ்க்கை துணையினால் ஆதாயங்களும் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. அதேபோல் இதுவரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நடக்காமல் இருந்த ஒரு சில விஷயங்களானது இப்பொழுது நடக்கவும் ஆரம்பிக்கும். பெரிய செலவுகளையும் கொடுக்கலாம். திருப்தி இல்லாத நிலையும் வந்து பார்த்திங்கன்னா அந்த சமயத்திலே வந்து உண்டாகும். ஸோ அந்த விஷயத்தில் கவனத்தோடு செய்வது நல்லதுங்க. அலைச்சலானது அதிகரிக்கும். அதற்கேற்ற ஆதாயங்களும் கிடைக்காத நிலைகளும் உண்டாகும். தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.